அத்தை, எங்க ரூம்ல எல்லாம் இல்ல. இவ்வளோ நேரம் சின்ன பொண்ணு மேல பழி போட்டுட்டு இருந்தீங்க, இப்போ எங்க ரூம்லயே வந்து செக் பண்றீங்களா? இதெல்லாம் உங்க பையனுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு நினைச்சு பாத்துக்கோங்க அத்தை. ஏன் கோபுற? எது கோபுற? நீ திருடுனியா? இல்லை அவளுக்கு திருடி கொடுத்தியா? என்ன என் பையனா பெரிய இவனோ? மூடிக்கிட்டு நெல்லு. அப்படி சொல்றி. இவ மட்டும் என்ன பணக்கார குடும்பத்திலேயா பிறந்து வளர்ந்தவ? இவளும் ஒன்றும் இல்லாத வீட்டுல இருந்து வந்தவ தானே. அப்போ அந்த சேலையில இவளுக்கு பங்கு இல்லாமலா இருக்க போது? ஏண்டி திருட்டு பையன் மவளே, இங்க பாருங்கத்த, உங்க அக்கா கூட சேர்ந்து நீங்க ரொம்ப பண்றீங்க. நீங்க அசிங்கப்படுத்துறதா நினைச்சுக்கிட்டு உங்க மருமகளோட சேர்ந்து நீங்களும் அசிங்கப்பட்டுட்டு இருக்கீங்க. நாளைக்கு வெளியே தெரிஞ்சா இன்னார் மருமகன் உங்களை தான் கேவலமா பேசுவாங்க. அத மனசுல வச்சுக்கோங்க. ஐயோ, இவன் என்ன அமைதியா இருக்கா? ஒருவேளை நல்லவளா மாறிடுவாளோ? ஏண்டி அவ தான் பேசிட்டு இருக்கானா, நீ உங்க அக்கா விட்டு கொடுத்து பேசிட்டு இருக்க? என்ன கேள்வி அவளை? இவ இந்த அளவுக்கு பேசுறானா இவ ரூம்ல கண்டிப்பா இருக்காது. வாங்க அடுத்த ரூமுக்கு போலாம். இங்க பாருங்கத்த, நீங்க பேசுனது எல்லாத்தையும் நான் மறந்துடுறேன். ஒழுங்கா என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு நான் பேசுனதெல்லாம் தப்புன்னு ஒத்துக்கிட்டு நீங்க பாட்டில் உங்க பார்த்துட்டு போயிட்டே இருங்க. தேவையில்லாம என் மேல திருட்டு பழி போடாதீங்க அத்தை. அப்புறம் நாளை பின்ன ஏதாவதுன்னா நான் பொறுப்பாக முடியாது. அதையும் தான் பார்த்துடலாமே. ரூம்ல இருக்க எல்லா இடத்துலையும் தேட விடு. ஏன் பயப்படுற? ஏம்மா வாய்க்கிலேயே பேசுனியே, இப்போ இதுக்கு என்ன சொல்ல போற? இதையும் நீ எடுத்ததுன்னு சொல்ல போறியா? ஆன்ட்டி, அப்படி மட்டும் இவங்க சொன்னாங்கன்னா இவங்களை விட கேடு கட்டவங்க யாரும் இருக்க முடியாது ஆன்ட்டி. அப்படி சொல்லுமா என் பணக்கார மருமவளே. இங்க பாருமா சாய், நீ பணத்துல வேணா பெரிய ஆளா இருக்கலாம், ஆனா உன் வயசுக்கு மீறின வார்த்தையை நீ பேசுற, பார்த்து பேசிக்கோ. இங்க பாருங்கக்கா, ச்சே உங்களை அக்கான்னு சொல்றதுக்கே வாய் கூசுது. கண்ணால பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் பேசுறேன், சும்மா ஒன்றும் பேசல. இப்படியெல்லாம் பண்றதுக்கு உங்களுக்கே அசிங்கமா இல்லை, பேசுறதுக்கு எனக்கே அசிங்கமா இருக்க போகுது. இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு பொழைக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லை? சீ, வெளியே போங்க முதல்ல. ஆமா போடி முத வெளியே. உன்னை வெளியே போன்னு சொன்னோம், நீயா போறியோ இல்ல கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளவா? ம் போறேன், நானே போய்க்கிறேன். என் மேல திருட்டு பட்டம் கட்டி என்னை வெளியே அனுப்பிட்டேன்னு மட்டும் நினைக்காதீங்க. இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி எல்லாத்தையும் உடச்சி அரைஞ்சு இதே வீட்டுக்குள்ள வந்து நிற்பேன். இப்போ உங்க மொத்த கொண்டு போய் எங்க வச்சுக்கிறீங்கன்னு நானும் பார்க்கறேன்.
அக்கா இந்தாங்க, இந்த சாரியை நீங்களே வச்சுக்கோங்க. என்கிட்ட கேட்டிருந்தா நானே கொடுத்துருப்பேன். ப்ளீஸ் இனிமே இந்த மாதிரி திருடாதீங்க. இந்த சாரி நீங்களே வச்சுக்கோங்கக்கா. இங்கே பாரு தாரா, நான் என்றைக்குமே அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட மாட்டேன். அதனால உன் சாரி நீயே வச்சுக்கோ. சரி சரி, காஸ்ட்லி சாரி நீயே வச்சுக்கோ. என் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு நான் கண்டிப்பாக ப்ரூவ் பண்ணுவேன். அப்போ வச்சுக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீட்டு வாசலை விட்டு போக மாட்டேன். இது என் புள்ள மேலே சத்தியம். பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு பச்சை பிள்ளை மேலே சத்தியம் பண்றதை பாரு. போடி. தாரா, ஏன் அவளுக்காக என்னை மன்னிச்சிருமா. இனிமே இந்த மாதிரி தப்புலாம் நடக்காது. நீ ரூமை விட்டு வெளியே போகிறப்போ ஒரு ரூமை எப்பவும் பூட்டியே வச்சுக்கோமா. இது தாராவுக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற அத்தனை பேருக்கும் தான் சொல்கிறேன். அப்புறம் அதை காணோம் இதை காணோம்னு நிற்கக்கூடாது. போங்க, எல்லாரும் வேலையை பாருங்க. நீங்க பண்றது ரொம்ப தப்பு அத்தை. சின்னதுரை இல்லாதப்போ நீங்க அந்த மாதிரி பண்ணவே கூடாது. என்னதான் இருந்தாலும் அவ புருஷன் இல்லாதப்போ நீங்க அந்த மாதிரி பேசுனதும் வீட்டை விட்டு வெளியே போக சொன்னது மிகப்பெரிய தப்பு. இதுக்கெல்லாம் நீங்க அனுபவிப்பீங்க. ஏய் போடி, உங்கள்கிட்ட போய் பேசுறேன் பாருங்க. சே, இவங்களை நான் என்னமோன்னு நினைச்சேன். இவ்வளோ பெரிய திருடியா இருப்பாங்கன்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. வேண்டாம், நான் பேசினா கூட அவ பேச மாட்டான். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. என் மேல எந்த தப்புமே இல்லைன்னு நீ ஒரு நாள் கண்டிப்பா புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட பேசுவக்கா. ஒரு நாளும் நடக்காதடி. நீ எனக்கு பண்ண துரோகத்துக்கு கண்டிப்பா நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன்டி. அக்கா, ஐயோ கடவுளே, ஏன் என்னை மட்டும் இப்படி சோதிக்கிற? நான் தான் எந்த தப்புமே பண்ணலையே, அப்புறம் ஏன் இந்த பிரிவு? என்னால் எங்கள் அக்கா கூட பேசாமல் இருக்க முடியலை. நான் எந்த தப்பு பண்ணலை. தயவு செஞ்சு என்னை எங்கள் அக்காவை சேர்த்து வச்சிரு ப்ளீஸ். அம்மா வாமா வீட்டுக்குள்ள, மாமா வாமா வீட்டுக்குள்ள போவா ப்ளீஸ்மா. எதுக்குமா வெளியே நிக்கிற? அம்மா வாமா ப்ளீஸ்மா. சின்ன பொண்ணு பாப்பா ரொம்ப அழுகுறாடி. எவ்வளோ சமாதானப்படுத்துறாலும் சமாதானம் ஆக மாட்டா. வீட்டுக்குள்ள வா ப்ளீஸ். அத்தை அப்படிதான் உனக்கு தான் தெரியும்ல. அவங்க பேசின எல்லாத்தையும் மன்னிச்சிருமா. அவங்களுக்காக நான் கூட உன் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அக்கா உன் காலில் கூட விழுகிறேம்மா. வாமா வீட்டுக்குள்ள. அவங்க பேசினதுக்காக பச்சை குழந்தையும் இப்படி சேர்த்து கஷ்டப்படுத்துறியம்மா. என்னம்மா உன் நியாயம்?
என்னக்கா நீங்களும் புரியாம பேசுறீங்க? என் மேல விழுந்தது சாதாரண பழி இல்லக்கா, திருட்டு பழி. இதை நாள் முழுக்க அழிக்கணும்னு நினைச்சாலும் அழிக்க முடியாது. உண்மையை கண்டுபிடிச்சா மட்டும்தான் திருடுனது யாருன்னு தெரிய வரும். அது வரைக்கும் என்னால் பழைய சுமந்துட்டு எப்படிக்கா இருக்க முடியும்? அதான் சின்ன பொண்ணு புரியாம பேசுறானா நீங்களும் கூட சேர்ந்துட்டு பேசுறீங்களேக்கா. இதுவே உங்க கூட பிறந்த தங்கச்சிக்கு இப்படி ஒரு பழி வந்திருந்தாலும் இப்படிதான் கூப்பிட்டுட்டு இருப்பீங்களாக்கா? அப்படிலாம் இல்லைம்மா, நீ என் கூட பிறக்காட்டியே என் தங்கச்சி மாதிரி நினைச்சுதாம்மா நான் உன்னை உள்ள கூப்பிட்டேன். தயவு செஞ்சு உள்ள வாம்மா. அம்மா அம்மா, இனிமே நான் கரெக்டாக ஹோம்ஒர்க் பண்ணிடுறேம்மா. உங்களை சத்தியமா டிஸ்டர்ப் பண்ண மாட்டேம்மா, சேட்டையும் பண்ண மாட்டேன். கரெக்டாக ஸ்கூல் விட்டு வந்தது யூனிஃபார்ம் மாற்றிட்டு ஹோம்ஒர்க்லாம் பண்ணிடுவேம்மா. ப்ளீஸ்மா உள்ள வாங்கம்மா, ப்ளீஸ்மா. இனிமே சேட்டை பண்ண மாட்டேம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா. சின்ன பொண்ணு, அதான் பாப்பா இவ்வளோ சொல்கிறாளடி, வாடி உள்ள போலாம் ப்ளீஸ் சின்ன பொண்ணு. இல்லைக்கா, நீங்கள் பாப்பாவை தூக்கிட்டு உள்ளே போங்க, மழை வேற பெய்யுது, அவளுக்கு உடம்பு முடியாமல் போயிரும்க்கா. கண்டிப்பாக நான் என் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறமா தான் நான் உள்ளே வருவேன். அது வரைக்கும் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேங்க்கா. நீங்கள் பாப்பாவை தூக்கிட்டு உள்ளே போங்கக்கா. அவளுக்கு மழை பெஞ்சா கோல்ட் ஆயிரும், ஃபீவர் வந்துரும்க்கா. ப்ளீஸ்க்கா. இதுக்கு மேலே உன்னோட இஷ்டம்மா. பாப்பா வாடா போலாம். பெரியப்பா உனக்கு சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்காரு, வாடா தங்கம். அம்மா நான் போக மாட்டேன், உன் கூட தான் இருப்பேன் அம்மா, ப்ளீஸ். அம்மா அம்மா அம்மா.